திருப்பொங்கலூர் மணிகண்டன், இங்க நடக்கக்கூடிய இந்த மோதல் அப்படிங்கிறது, எடப்பாடி தினகரன் இந்த மோதல் என்பதை மத்திய அரசு, குறிப்பாக திரு அமித்ஷா அவர்கள் தவிர்க்க விரும்புகிறாரா, இல்ல வேடிக்கை பார்க்கிறாரா, இல்ல தூண்டி விடுறாரா?
இல்லைங்க, திரு தினகரன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் யார் என்பதை முதல்ல தயவு செஞ்சு தொண்டர்கள் உணர்ந்திருக்காங்க.
ம் ம்
ஏன்னா அம்மா அவர்களால் ஒரு பன்னிரெண்டு ஆண்டு காலம் ஒதுக்கி வைக்கப்பட்டவர். அவர் மரணிக்கிற வரையிலும் அவர் போயஸ்காரன் பக்கம் வரல.
ம்
இப்போ என்ன தவறு, என்ன காரணம் இது? இப்போ அம்மாவை பயன்படுத்தி மறைபொருளாக இருந்து கொண்டு கோடிக்கணக்கில் தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்தவர்கள் அந்த குடும்பமே. அப்போ அப்படிப்பட்டவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அனுதினமும் அதிமுக தொண்டர்கள் சொன்னாங்களா இல்லைங்களா?
இல்ல, இதே எடப்பாடி தான் அவர் துணை பொதுச் செயலர்
கட்சியிலிருந்து அது எடப்பாடி வரலைங்க.
முடிச்சிட்டோம்.
சசிகலா அம்மா சிறைக்கு செல்கிற போது அந்த மாதிரி லாக்கா நீங்க தான் கூட்டணி இருந்தீங்க, அன்னைக்கு குற்றத்தை வைக்க மாட்டீங்க. அன்னைக்கு தனியார் சனம் வந்து இதே குற்றச்சாட்டு ஏன் வைக்கல? ஐந்தாண்டு காலம் ஆட்சி பெறப்பட்டிருக்கும் போது நீங்க பக்கமா இருந்தீங்களே, என்ன காரணம்? அதாவது இல்ல இல்ல அரசு இருக்கணும் இல்ல, உங்க சுயநலம்.
அரசு இருக்கணும்னு தான்.
நீங்க வந்து எம்எல்ஏ நீடிச்சீங்க, வெளியே போன சிக்கல். அதாவதுங்க, தினகரனை பொறுத்தவரையில் அவர் அதிமுகவை அழிப்பதற்கு அம்மா இருக்கும் போதே முயற்சித்தார். அதன் காரணமாகத்தான் அம்மாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டார்.
ம்
அப்போ அவர் இன்றைக்கு அம்மாவும் தொண்டர்களும் பேச என்ன தகுதி இருக்கு அவருக்கு?
ம்
இப்போ இந்த அதிமுகவை மட்டுமல்ல, கடந்த காலத்தில் அம்மாவே அப்படி செஞ்சான்னு சொன்னா இன்னைக்கு சும்மா இருப்பாங்களா? அப்போ எடப்பாடியார் ஒரு எளிய மனிதர், அவரை சுலபமாக வீழ்த்தி விட முடியும் என்ற நம்பிக்கையோடு இருந்தார். அது நடைபெறவில்லை. எனவே அவர் தாங்க முடியாம எதையாவது சொல்றாருங்க. அதாவது திரு தினகரனை பொறுத்தவரை கடந்த காலத்தில் பிஜேபி தான் சிறைக்கு போனோம்னு சொன்னார்.
இல்ல, நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற வாதத்துக்கு எல்லாத்துக்கும் அவர் தெளிவா பதில் சொல்றாரு திரு டிடிவி தினகரன். அவரை ஏற்றுக்கொண்டு தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் யாருக்காக அவர் தொப்பி போட்டுக்கொண்டு வாக்கு சேகரித்தார் அப்படின்னு கேட்கிறார்.
இதே எடப்பாடியார் தான்
எங்களை எங்களை
சார் நான் சொல்றேன்
டிடிவிக்காக தான் வாக்கு கேட்டார்.
எங்களை ஏற்றுக்கொண்டு, என்னையும் திருமிகு சசிகலாவை அவர்களையும் ஏற்றுக்கொண்டு தானே, அதற்கெல்லாம் ஒப்புக்கொண்டு தானே அவர் வந்து
தேர்தல் பரப்புரைக்கு வர்றாரு.
முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தாருங்கிற வரைக்கும் சொல்றாரு.
சார், இது மறுக்கவே இல்லை.
ஆ
அதாவது அன்றைக்கு அம்மா இருக்கிற போது இரண்டாம் கட்டமாக யாருமே கிடையாது. இப்போ அம்மையார் சசிகலா பொறுத்தவரையில் அவர் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை.
ம் ம்
ஆனால் இந்த கட்சியில் பின்னாடி இருந்து இயக்கம் மட்டுமில்லை, அம்மாவுக்கு தெரியாமலேயே இந்த மாதிரி நடவடிக்கைகள் ஈடுபட்டாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்
அவரை நம்பி தான் சீட்டை எல்லாம் அண்ணா நோட் எல்லாம் வாங்கினாங்க.
ம்
அதாவது அதாவது திரு திருமதி சசிகலா அம்மையாரை பொறுத்தவரையில் இந்த கட்சியை செலுத்திய ஆதிக்கத்தால் மூத்த அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் கட்சியிலிருந்து வெளியே போனாங்க இல்லைங்களா? ஆனால் முத்துசாமி அவர்
திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகும்போது யார் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்?
சார் நான் மறு சார் நான் மறுக்கவே இல்லை. அன்னைக்கு வந்துங்க சசிகலா அம்மையை போச்சு ஆக்கினாங்க சார்.
யார் பொதுச் செயலாளர்? ஆ
அப்ப வழியே இல்லை, யார் இரண்டாம் கட்டம் யாருமே இல்லை.
ம்
இப்போ ஒரு மையப்புள்ளியா அந்த அம்மையார் இருந்தாங்க. அந்த அம்மையார் அதாவது இந்த அம்மா வந்து அம்மா ஜெயலலிதா மாதிரியே தன்னை பாவனை செய்து கொண்டு
ம் நீங்க யாருமே இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல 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 இல்ல
இப்ப சமீபத்தில் அதிருப்தி தெரிவித்த திரு செங்கோட்டையன் எனக்கு ரெண்டு வாய்ப்புகள் வந்தது அப்படின்னு சொன்னாரு. அது என்ன வாய்ப்புகள்?
இல்லைங்க, அந்த வாய்ப்பை உருவாக்குவதற்கு சசிகலா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? தான் சொன்னால் அடிமையாக இருந்து கேட்பார்கள் என்று அடிமையாக வச்சிருந்தாங்க. உண்மை. அதிமுக ஒரு அடிமை கூட்டத்தை உருவாக்குனதே அந்த அம்மையார் தான். இன்றைக்கு அதை உணர்ந்து கொண்ட அதிமுக அது போன்ற நபர்களிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அவர்களை சேர்ப்பது என்பது தற்கொலைக்கு சமமான ஒன்று. அதனால தான் அதிமுக தொண்டர்கள் யார் விரும்பணும் சார்? ஒன்றும் இல்லை, தர்மயுத்தம் என்ன பண்ணாங்க?
இப்ப நீங்க அதை தற்கொலைக்கு சமம்னா திரு டிடிவி தினகரன் எடப்பாடி
இல்லை சார், சார் நான் சொல்ல
எடப்பாடி
பழனிசாமியை முதலமைச்சராக முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்பது தற்கொலைக்கு சமம்ங்கிறார்.
சார் நீங்க இல்ல
ஆ
சார் அது வேண்டாம், ஏத்துக்கு ஏத்துக்க வேண்டாம். யாரும் சொன்னாங்க சொல்லி சார் ஒரே நிமிஷம்.
ம்
அம்மையார் சசிகலா குறித்து திரு ஓபிஎஸ் உண்மையை பேசினார் இல்லைங்களா?
ம்
உண்மையை பேசுங்க தான் ஊர் ஊரா கூட்டம் திறந்ததுங்க. ஓபிஎஸ் பின்பா பின்னால அதிமுக அப்படியே போனது உண்மை. என்ன காரணம்ங்க? ஒரே ஒரு வார்த்தை, சசிகலாவை எதிர்த்த ஒற்றை காரணத்துக்காக அதிமுக ஒன்றுபட்டு நின்றது.
ம்
அந்த சசிகலாவை அவர் தான் சொன்னாரு, அவர் ஒதுக்கி வச்சாங்க, தினகரையும் ஒதுக்கி வச்சாங்க.
ம்
பிறகு உங்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அதிமுக இணையன்னு சொன்னா யார் ஏத்துக்குவாங்க?
ம்
அப்ப உங்களுக்கு தேவைன்னா ஒன்று சொன்னீங்க
இல்லை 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 ஐயா ஐயா
சரி, இன்னைக்கு எந்த நிபந்தனை எந்த நிபந்தனையும் இல்லாமல் நாங்க இணைய தயார்னு சொல்ற திரு ஓ பன்னீர்செல்வத்தை ஏன் எதிர்க்கிற, ஏன் வேண்டாங்கிறீங்க?
இல்ல. இதுவெல்லாம் எப்ப வரும் தெரியுங்களா?
ஐயா
விநாசகால சார், விநாசகால விபரீத புத்தி. அதாவது ஏற்கனவே விபரீதமான முடிவை எடுத்து விட்டு மீண்டும் அதாவது அதிமுக சிதைப்பதற்கு நீதிமன்றம் சென்று அலுவலகத்தை உடைத்து எல்லா காரியம் பண்ணிட்டு தோல்வி அடைந்த பிறகு நான் எந்த நிபந்தனையும் இல்லைன்னு சொன்னா யார் ஒத்துக்காங்க சொல்லுங்க?
ம் ம் ம்
அதாவது இது வந்துங்க
இல்லை இல்லை
இல்ல சார், அப்ப தொடர்
இயலாமை வெளிப்பாடு.
ஐயா ஐயா
தோல்வி தொடர் தோல்விகள் இருக்கு அப்படிங்கறத ஏத்துக்கிட்டு தானே ஆகணும்.
பாருங்க, ஒரு கட்சி தோக்குதே இல்லையா, முதல்ல அந்த கட்சியை பாது அதான் சொன்ன பாருங்க, வீடு இருந்தால் மட்டும் ஓடு மாற்ற முடியுங்க.
ம் ம்
முதல்ல வீட்டை இடிப்பதற்கு அனைத்து முயற்சி எடுத்தாங்க, அதை பாதுகாத்தவர் எடப்பாடியார் தான்.
ம்
அந்த ஒற்றை மனிதர் இல்லைன்னு சொன்னா எல்லோரும் என்ன பண்ணீங்களா, அதிமுகவை காட்டி கொடுத்திருப்பாங்க.
இல்லை இல்லை ஐயா ஐயா
ம்
கட்சி ஆட்சி எல்லாமும் கவிக்கப்பட்டு இன்னைக்கு அதிமுக கட்சி இல்லாமல் போயிருக்கும். ஆனால் அதை பாதுகாத்தவர் ஒற்றை மனிதர் எடப்பாடியார். அவருக்கு வந்த சோதனை உண்மை சொல்றேன், அவரை தாண்டி யாராக இருந்தாலும் நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது. அத்தனை சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு அதிமுகவை பாதுகாக்கிறாங்க. ஆனால் தனியார் சொன்னால அதிமுக பயன்படுத்தி எம்எல்ஏ ஆயிட்டு இன்னைக்கு திமுக பக்கம் வராங்க. இப்போ அம்மா அம்மா இல்ல அம்மா ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போய் யார் காரணம் சார்? வழக்குப்படும் திமுக, கேவலப்படும் திமுக. அந்த திமுக யோசிச்சு பாருங்க.
ம்
அதாவது இது போன்ற செயலெல்லாம் நிச்சயமாக அந்த தனியார் சொன்னவர்கள் எல்லாம் அதிமுக நிச்சயமாக மன்னிக்காது, மறக்காது.
ம் இப்போ அந்த அந்த குற்றச்சாட்டு தனியரசு பதில் சொல்லட்டும், சொல்லிடுங்க, சுருக்கமாக சொல்லிடுங்க.
இல்லை இல்லை நான் ஒன்றும் இல்லையா.
ஆ
இப்போ வந்து ஓபிஎஸ் ஐயாவை முதல்வர் பொறுப்பிலிருந்து க கைமாற்றுவதற்கு சின்னம்மா முயன்றார்கள் என்பதற்காக ஓபிஎஸ் வெளியே போறாரு.
சரி
எடப்பாடியிடம் முதலமைச்சர் பொறுப்பை தந்த சின்னம்மாவுக்கு நீங்க ஏன் அவரை அவரையே பழி
தந்த சின்னமா
ம்
வாங்குறீங்க?
இல்லைங்க, தந்த அதுதான் ஆபத்துங்க.
அவருக்கு ஏன் துரோகம் செய்கிறார் எடப்பாடியார்?
பாருங்க, அதிமுகவை பயன்படுத்தி எம்எல்ஏக்களை வந்து தன் பக்கம் இழுத்து வைத்துக் கொண்டு கட்சியை கைப்பற்ற முயற்சித்தார்.
சரி, பேசுவோம் பேசுவோம். ம் ம் ம்
தொண்டர்கள் கூடி அவர் வெளியேற்றினாங்க.
இல்லை எடப்பாடி இல்லை எடப்பாடியார் தான் அப்படி.
இதுதான் சரியான துரோகம்னா துரோகத்தை ஏத்துக்கிறோம்.
சரி சரி, பேசுவோம்.
அந்த துரோகம் சரியானதா?
திரு துரைக்கண்ணா, இங்க கூட்டணியை விட்டு வெளியேறின பிறகாக முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றச் சொல்லி திரு டிடிவி தினகரன் பேசுவது என்பது ஏற்புடைய ஒன்றா?
இல்லை, திரு டிடிவி தினகரன் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிந்த பிறகு பல்வேறு சந்தர்ப்பங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் என்டிஏ தலைமையில் கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும், அதுதான் அமையப்போகிறதுன்னு சொன்னார்.
ம்
முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உட்பட பலருமே பாஜகவினுடைய தேசிய தலைவர்களும் இங்கிருக்கிற மாநில நிர்வாகிகளும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சி என்று பேசி வந்தார்கள். இப்போ அந்த தேர்தலில் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை, பாஜக கூட்டணியில் இல்லை.
ம்
ஒரு பெரிய மெகா கூட்டணியை கட்டமைக்கிறேன்னு இப்போ யாரும் வராத நிலையில் எஸ்டிபிஐ தேமுதிகங்கிற கட்சிகளோடு தான் பயணிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அதுவும் சொல்லலை, இப்போவும் அவங்களும் இல்லை.
தேமுதிக இன்னும் உறுதியாக சொல்லலை கூட்டணி. ஆ ம்
அதே போல் என்டிஏ அணியில் இருக்கிற கட்சிகளும் யார் இப்போ இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. அங்கே ஓரளவுக்கு பலமுள்ள கட்சியாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்பா கட்சி பையன் கட்சின்னு போயிடுச்சு, இல்லை, ஒரு பலகீனமான நிலையில் இருக்கிறது. அப்போ பலமான அவரே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கி நான் நடத்தி வருகிறேன்.
ம்
அதிமுக ஒருங்கிணைந்து வலிமை மிக்க அதிமுகவை வந்து அந்த அதிமுக என்டியோட என்டிஏவோட கூட்டணி வைத்து ஒரு வலுவான கூட்டணி அமைகிற பட்சத்தில் அந்த கூட்டணியில் நான் இடம்பெற்று நான் என்னுடைய தேர்தலை சந்திப்பேன் அப்படின்னு தான் சொன்னார்.
ம்
அவர் ஒருங்கிணைகிறோம் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கு வரலை.
ம்
திரு மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் தான் ஒன்றிணைவோம் வென்று காட்டுவோம் அங்கிற அந்த கருத்தாக்கத்தில் ஒரு மூணு நான்கு வருஷமாக பயணப்படுகிறார்கள்.
ம்
மரியாதைக்குரிய தம்பி பொங்கலூர் பழனி மணிகண்டன் அவர்கள் மணிகண்டன் அவர்கள் ஒரு பல்வேறு விதமான குற்றச்சாட்டை சொன்னார்.
மணிகண்டன். ம்
அந்த குடும்பமே கொள்ளையடித்த குடும்பம் அப்படின்னு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் முதலமைச்சராக கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தவர்.
ம்
இந்த குற்றச்சாட்டு என்பது அவரை நோக்கி தான் போகுது அப்படிங்கிறத அவர் உணரணும் இல்லையா? இதில் அவருக்கு என்ன பங்களிப்பு என்ன இருக்குது, கட்சியை கைப்பற்ற ஒரு முயற்சி முயற்சித்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறது.
ம்
இறந்த உடனே மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த உடனே அவருடைய உடல் கிடத்தப்பட்டிருக்கிற நிலையில் எல்லோருமே திரு ஓபிஎஸ் இபிஎஸ் கூட மூத்த அமைச்சர்கள், கட்சியின் மூத்த நிர்வாகிகள், அரசு துறை அதிகாரிகள் கூட வந்து நீங்கள் தான் இருந்தால் சரியாக வருமா, முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வர்றாங்க.
ம் சரி. ம்
திருமதி சசிகலாட்ட வர்றாங்க. அக்கா உடல் கிடத்தப்பட்டிருக்கிறது, இப்போ போய் நான் முதலமைச்சர் ஆகிட்டேன்னா அந்த சமுதாயமும் மக்களும் என்ன என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு அவர் அதை ஒதுக்கிறார்.
ம்
ஆனாலும் கூட இரண்டு முறை முதலமைச்சர் பொறுப்பேற்ற திரு ஓபிஎஸ் அவர்களே இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கு வந்து எல்லோருமே அதை ஒத்துக்கிட்டு வந்துடுறாங்க.
ம்.
வந்த சூழலில் தான் அவசரமாக ஒரு பொதுக்குழுவை, சிறப்பு பொதுக்குழுவை கூட்டி ஓபிஎஸ் இபிஎஸ் உட்பட முப்பத்தி ஆறு நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள் கையெழுத்து போட்டு மூன்று பக்க அறிக்கை.